இணைந்து கொண்டிருக்கின்றோம் பாரதி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் இரண்டு பகுதியை தொடர்ந்து மூன்றாவது பகுதியாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற பகுதி வழமை போலவே வந்து மகளிர்கே பகுதி. மகளிர்களுக்கு வந்து உரித்தான ஒரு பகுதி என்று நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். பல விடயங்கள் பற்றி நாங்கள் தெளிவில்லாமல் இருப்போம். சில விடயங்கள் நாங்கள் கேட்டு அறிந்திருப்போம். சில விடயங்கள் யாரிடம் கேட்பதென்று சந்தேகப்பட்டுக் கொண்டிருப்போம். கேட்டால் யாராவது ஏதாவது நினைத்து விடுவார்களா என்று சொல்லி எல்லாம் பல விடயங்களை எங்களுக்குள்ளேயே நாங்கள் மூடி மறைத்துக் கொண்டிருப்போம். அவ்வாறான பெண்கள் சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் முகமாக வந்து எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக சிறிய சிறிய விடயங்களை நாங்களுமே தந்து வருகின்றோம். அந்த வகையிலுமே இன்றைய நாளுக்குரிய மகளிர்க்கே பகுதி காத்திருக்கின்றது, பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம். பிரசவத்தின் பின்னர் நாங்கள் அதாவது சில அங்கங்களை வந்து துப்புரவாக வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் குளிப்பை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் முதல் 3 நாட்களும் பார்க்கறது இல்லை மரபுகளில். முதல் 3 நாளுக்கு பிறகு 3, 5, 7, 9, 11, 13 இப்படி ஒன்று விட்ட ஒரு நாள் வந்து குளிக்கிற வழமை இருக்குது. அந்த குளிப்பு ஏன் முக்கியம்னு சொன்னால் அந்த இலை குளியல், பட்டை குளியல் என்று 2 வகையான குளிப்பு இருக்கு. இலை குளியல் வந்து 3ஆம் நாள், 5ஆம் நாள், 7ஆம் நாள் பார்க்கப்படும். அந்த இலை குளியல்ல என்னென்ன இலைகள் சேருதுன்னு சொன்னால் நொச்சி இலை, ஆமணக்கிலை, வாதமடக்கு இலை, பாவட்டை இலை, பருத்தி இலை, இப்படியான இலைகள் வாதகரம், அதாவது வாதத்தை நீக்கக்கூடிய இலைகள். இந்த வாதம் ஏன், அதாவது பெயின் ஏன் வருதுன்னு சொன்னால் அந்த லேபர், ப்ரெக்னன்ட் லேபருக்கு பிறகு, அதாவது பிரசவித்த அம்மாவுக்கு வந்து ஒரு பெயின் வரும். அதை சொல்றது வந்து ஒரு லேபர் பெயின், அதனாலையும் ஆஃப்டர் பெயின், பிறகு வார பெயினை ஆஃப்டர் பெயின்னு சொல்லுவோம். இப்படியான வேதனைகள் குறைவதற்காகவும், அத்துடன் இப்படியா அந்த நான் சொன்ன மூலிகைகளில் வந்து சிலது வந்து தொற்று நீக்கிகளாயும் செயற்படுவது. வேப்பம் இலைகள் எல்லாம் போடுவோம், அதனால தொற்று புண் தொற்றுக்கள், புண்களை காய வைக்கிற தன்மை இருக்கிறதாலையும் நாங்கள் இதை பாவிப்போம். எப்படி இந்த இலை குளியல் செய்வதுன்னு சொன்னால், முதல் நாள் இரவே அதை வந்து சுடுதண்ணியில வந்து அவிக்க வச்சு அப்படியே அதை வந்து என்ன அந்த ஆற விட வேண்டும். அடுத்த நாள் விடியவும் திருப்பி அதை வந்து நாங்கள் ரீஹீட் பண்ணி அதுக்கு வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. அது விடியவள்னா 5 மணிக்கு நாங்கள் அதை திருப்பி ஹீட் பண்ணிவிட்டால் அது 10 மணி அளவில் வந்து அது தன் பாட்டில் சூடு வந்து இறங்கி கொண்டிருக்கும். தண்ணி சேர்க்காமல் அதை தாய்க்கு வந்து குளிக்க வாக்கலாம். இந்த குளிக்க வாக்குறது வந்து ஏன் முக்கியம்னு சொன்னால், குளித்தவுடன் அந்த தாயை வந்து நல்லாக துவட்டி சாம்பிராணி புகை போட்டு அவக்கு வந்து செய்யாவிட்டால் அந்த நேரம் குளிர் உருவாகும். அதை சொல்லுவோம் பிரசவ குளிருக்கு பிறகு வர பிரசவ சன்னி. இந்த பிரசவ சன்னி வாரதால நிறைய தாய்மார்கள் லைஃப் லாங்கா வந்து ஒரு வேதனை, குத்துவலி என்ற கம்ப்ளைண்ட் சொல்லுவார்கள். சில பிரசவ சன்னி வந்து இறக்குறாக்களும் இருக்கு. ஏன்னு சொன்னால் சன்னி என்று சொல்லுவது கன வகைகளில் அர்த்தம் படும். சன்னி என்றது முத்தோஷம், வாதம், பித்தம், கபம் 3 தோஷங்களும் பிரகோபித்து அது வந்து ஒரு சிவியரான ஒரு பாரதூரமான ஒரு கண்டிஷனுக்கு கொண்டு போய் சில தாய்மார்கள் பிரசவ சன்னி வந்து இறப்பதும் உண்டு. எனவே குளித்தல் வந்து நாங்கள் கட்டாயம் தாய்மாருக்கு முறையாக செயற்பட வேண்டும். அடுத்தது பட்டை குளியல். பட்டை குளியல் 9ஆம் நாள், 11ஆம் நாள், 13ஆம் நாள். என்னென்ன விதமான பட்டைகள் எடுக்கலாம்டா? மாவிலங்கம் பட்டை, வேப்பம்பட்டை, ஒதியம்பட்டை. இந்த பட்டைகள்ல என்ன ஆக்ஷன் இருக்குன்னு சொன்னா கூடுதலா வந்து வலி நிவாரணி, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷன் இருக்கிறதோட இந்த மாதிரியான நான் சொன்ன மாதிரி ஒதி, வேம்பு, மாவிலங்கு இதுகளெல்லாம் வந்து நோய் கிருமிகள் அதுகளை கட்டுப்படுத்துறதாகவும் புண்களை வந்து காய விடுறதுக்குரிய அதன் மருத்துவ குணங்களை அது கொண்டிருக்கிறதால இப்படியான பட்டை குளியல். இவ்வாறான பட்டைகளும் முதல் நாள் இரவு வந்து சுடு தண்ணிக்குள்ள அதை தண்ணிக்குள்ள போட்டு அதை ஹீட் பண்ணி போட்டு அப்படியே அதை ஊற விட்டுட்டு அடுத்த நாள் விடிய திருப்பி அதை ரீஹீட் பண்ணி அது தண்டவாட்டில் ஹீட் வந்து குறைஞ்சா பிறகு நிகழ்ச்சூட்டு தண்ணியில் வந்து நாங்கள் கூடுதலாக வந்து அதை தாய்க்கு வார்ப்போம். வார்க்கும் பொழுது எங்கே வந்து மார்பக ஏரியாவில் வந்து என்ன செய்யணும்னா அந்த இலைகள் பட்டைகளால் வந்து ஒரு மசாஜ் ஒன்று செய்கிறதன் மூலம் அந்த உள்ளுக்குள்ள சில மில்க் டக்டுகளுக்குள்ள வந்து பால் வந்து தேங்கி கட்டுப்பட்டிருந்தா அது முறையாக வெளியில வரும். அதனோட இது வந்து ஒரு ஹீட்டான தன்மை. எனவே இது வந்து ஒரு எங்களுடைய பால் சுரப்பை வந்து நல்லா சர்க்குலேட் பண்ணி வெளியில கொண்டு வரதாகவும் அமையும். அப்போ எனவே இந்த குளியலை பற்றி சொன்னோம். குளியல் சொன்னோம்னு சொன்னால் அந்த நேரங்களில் வந்து எங்களுடைய பெரினியல் கேர், அதாவது எங்களோட வஜைனா பிறப்புறுப்பு சுத்தம், மற்றது பவல் ஹேர் அதாவது மோஷன் போகிற விஷயம், யூரினரி ட்ராக்டுண்ட அதாவது யூரின் போகிற பாத்வேகளை பற்றியையும் சொல்லலாம். அதாவது பெரினியல்ண்டா அந்த ஏரியா எங்களோட பிறப்புறுப்புகள் இருக்கிற ஏரியாவை எப்படி நாங்கள் ஏன் கழுவ வேணும்னு சொன்னால் இவ்வளோ காலம் வந்து எங்களுக்கு வந்து பிறப்புறுப்பும் எங்களுடைய கருப்பை அதுகளெல்லாம் ஓப்பன் பாத்வே எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்டோட ஓப்பன் ஆயிருக்கு. எனவே அங்கே கருப்பையில் வார வழியில் விரணங்கள் புண்கள் ஏற்பட்டிருக்கும். இப்படியான ஏரியாவில் நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் சுத்தமாக இருக்காவிட்டால் அந்த தாய்க்கு வந்து இன்ஃபெக்ஷன் கருப்பை வரைக்கும் போகக்கூடும். கருப்பையில் இன்ஃபெக்ஷன் வந்தால் அந்த தாய் அதனாலேயே வந்து ஃபீவர் கூடி சில நேரங்களில் செப்சிசீமியா அதாவது தொற்றுக்கள் கூடி இறக்கக்கூடும். எனவே ஒவ்வொரு அதாவது ஒரு 4 மணித்தியாலத்துக்கு ஒரு தடவை இந்த பேட் பாவிச்சிருந்தா அதை என்ன செய்யணும்னா அதை பேடை மாற்றி அந்த பேடை மாற்றும் பொழுது ஒவ்வொரு முறையும் அந்த ஏரியா ஒரு கொட்டன் துணி அல்லது பஞ்சால வந்து முன்னிருந்து பின்புறம் அதாவது பிறப்புறுப்பு மேலிருந்து கீழே அந்த எங்களுடைய மல வாசல் வரைக்கும் அதை துடைத்து எடுத்து கழுவ வேண்டும். இது சுத்தமாக இருக்க வேண்டும் 4 மணித்தியாலத்துக்கு ஒரு தடவை. அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் பவல், அதாவது மோஷன் போகிறத பற்றி ஏன் இங்கே நாங்கள் கதைக்கிறோம்னு சொன்னால், இந்த தாய் வந்து நிறைய இவ்வளோ காலமும் தண்ணி நிறைய எடுத்திருக்க மாட்டா, அல்லது வந்து நிறைய தண்ணி குடிச்சிருக்க மாட்டா, சாப்பிட்டுருக்க மாட்டா. இதனால மோஷன் ஒழுங்காக போகாது. மோஷன் ஒழுங்காக போகாட்டி பிள்ளை தாயினுடைய உடம்புகள், அதாவது அங்கங்களில் வந்து வாய்வு வாதம் விருத்தியாகும். எனவே அந்த மோஷன் ஒழுங்காக பண்றதுக்காக நல்ல பச்சை காய்கறிகள், பழங்கள், ஒரு கப்பால் நைட்டும் காலையும் ஒரு கப்பால் போதிய அளவு தண்ணி எடுப்பதன் மூலமும் அவ ஓரளவு அந்த மூவ் பண்றது, அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடங்களுக்கு நடைகள், அது இங்கே இருந்து அந்த குழந்தை பெற்ற பிறகு ஆக தூரத்துக்கு நடக்க முடியாது, அந்த ரூமுக்குள்ளேயே 2-3 தரம் ஒரு மணித்தியாலத்துக்கு ஒரு முறை அதை சுற்றி வருவதனாலையும் இந்த மோஷன் நல்லா போகும். அடுத்தது யூரினேஷனை பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்த அந்த தாய்க்கு 24 மணித்தியாலத்துக்குள்ள ஒரு அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது யூரின் போயிருக்கணும். சில நேரம் யூரின் போகாவிட்டால் அந்த பிளடருக்குள்ள வந்து நிறைய யூரின் இருக்கிறதால அது எங்களுக்கு அசிடிக் பிஹெச்சை தரப்போகுது. இதனால எங்களுக்கு அந்த அசிடிக் பிஹெச்சில் வந்து நிறைய தொற்றுக்கள், இந்த புரோட்டியஸ், சூடோமோனாஸ், ஈகோலை போன்ற ஆர்கானிசங்கள் உள்ளுக்குள்ள வாரதால யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வரும். அதைத் தொடர்ந்து தாய்க்கு குளிர் நடுக்கத்துடன் காய்ச்சல் வரும். இதனால தாய்க்கும் பிள்ளைக்கும் உயிர் ஆபத்து கூட ஏற்படலாம். அப்போ யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனை வந்து குறைக்க வேணும். அது யூரின்ல பிரச்சனை வாரத்துக்கு அல்ல யூரின் ஒழுங்கா போகாத காரணம் தாய் வந்து நிறைய தண்ணி போதிய அளவு எடுத்திருக்க மாட்டா. அவள் கொமனா பெட்டுகளில் ஹாஸ்பிட்டலில் விடக்குள்ள வந்து யூரின் அடிக்கடி போய் வாஷ்ரூம் போக அவள் வந்து கூச்சப்படுவா, ப்ரைவசியை எதிர்பார்ப்பா. இதுகளால் அவளுக்கு யூடிஐ வரக்கூடும். எனவே இருந்தாலும் அந்த நாங்கள் கேத்தீட்டர் போடுவினம் சில சிசேரியன் அம்மாவுக்குண்டு அது முறையான முறையில் யூரின் போகும். எனவே எபிசியோட்டமி வூண்ட் இதனாலேயும் யூரின் போய் பெயின் இருக்கும். இதனால தாய் யூரின் ஒழுங்காக கழிக்காததால அந்த அம்மாவுக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், சிறுநீரக தொற்று வந்து இதனால் பாரிய விளைவு ஏற்படும். எனவே இதை பற்றியும் அந்த அம்மா கவனத்தில் எடுக்க வேண்டும்.